நான் இன்னலாடனோயுமா சாய்த்தன் டூயூன இழியோ கேக்க எக்கி எக்கி சாய்த்தனப்பா ஓகேஷ்ணப்பா இழி சாயப்பா கேக்க உடுக்க ஜாரி வேற நம்ம நான் தலைமையிலா தோல்ச இல்ல ஓகேப்பா அது ஓட ஓட ஒய்ஸ் உட்கி நானுவ ஓடக்கூட்ல கேசங்க ஊழி விட் ஆதுவா நான் ஆகிய நீங்க மக்க நோட கிள ஜன் கிட கிளா

ಆ ಕೆಲ್ಸದ ಮೇಲೆ ಆಣೆ ಮಾಡಿ ಹೇಳ್ತೀನಿ ಜಯ ಅಮ್ಮನ ಎತ್ತೋದ್ಲೋ ಏನು ಕತೆನೋ ನನಗಂತೂ ತಿಳಿದು ಅದು ಯಾರು ಹೊಸಬ್ರನ್ನ ಸರ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಅವರಿಂದ ಓಡೋವಳೋ ಏನು ಕತ್ತೇನೋ ನಾನು ಹಣೆ ಹ್ಞೂ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಜಯ ಅಮ್ಮನಕ ಸಂಬಂಧನೇ ಇಲ್ಲ ಬಿಟ್ಟಾಕಿದ್ದೀನಿ ಜಯ ಅಮ್ಮನ ಅದು ಎತ್ತೋದ್ಲೋ ಏನು ಕತ್ತೇನೋ ನನ್ಕಂತೂ ತಿಳಿದು ಅದ್ಯಾರಿಂದ ಓದ್ಲೋ ಏನೋ அயோ நீன் எதிர்ப்பு நீக்க அன்னைக்கு பரபா சாப்பாச கரீ நாக ஏனா முண்ட பட்டேல் தாங்க நன்மேல்கண்டு ஊர் விட்டு வோத்த அய்யோ நீ பாய்க்க முன்னாக்கே இல்வாங்க பட்டேல் தா அனிங்ர மாத்தினி இவங்க இன்னும் சரியாக அய்யோ அங்காரோ நம்ம மாவட்ட ஜாம இல்ல ஜாமன் ஜவாதாரி நான்

மார்த்த கமீஷன் ஜிக வேணு வேண

আ পাস খুলা আইসাই চাইসাই চাই চা আ চাজ বারেবারেবারে ওয়ার্জন একটা বত এক পটখমদবা একটামা এ বি এখ না। ইলাতে না। পচিবারচিবার প পরা না অর্জনলা। அப்ப என்னடா bottle எடுக்கம்மா ஐஸ்கட் பண்ணியே அங்கே இடி எதை தட்ட தட்ட வாையான இல்லಂದ್ರ 1000 ரூபாய் கட்டவேட ஹோ 10 15 ஐஸ்கட் குடிற சரசுதே இல்ல தட்ட தட்ட இந்த தட்டன குடியேனா இல்ல அதடல்ல ஐரி ஐஸ்கட் குடிச்சி இந்த இgalo இgalo தங்களா இது என்ன மேட ஹோ அஷ்ட அஷ்ட फर्स्टல இருந்து ஒரு ட்ரீப் ஹாய் கைஸ் ஹாய் கைஸ் அம்மன் கொட சாவித் యా రొట్టిదా కాచ ఇష్టం కాచ బయ బిడబెకు ఇల్లంద బిస్తా వెటకి నిंका అయ్యో యా యా హోబొర్తు డాన్సికే నీకాయిట బేటా బేర అస్తాడ లే కాశ ఎల్లింద బంత అంటే ఏలు డాన్సికే ఏళ్ళేనా బంత ఐకితే నా ముత్తక ఇకలే అవవా అమ్మా ఏళ్ళేనా బంత ఏళ్ళేనా బంత అంటే కాచకి తాలే ఆ యాడోండు తడన్ చిన్ని దాయిట లేని బయమస్కొందిరలే ఆశంకు ఎల్లింద కాశకి నిंका ఎల్లింబా அது இது காசு எல்லா எல்லா ஏன கித்தாபத்தி மா நம மனி மனி சாமான் நோட்த்தடி ஏனோ ரான்புட்னா இல்ல பயிர்னா நோட்த்தினாங்க நோட் பார்த்திங்க ஆமேத்த